J C B operator ட்ரைனிங்க பதினஞ்சு நாள் ட்ரைனிங். பதினஞ்சு நாள் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா சார்ஜ்னு பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா டீசல் சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். டீசல் சார்ஜ் என்ன வருதோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அதே மாதிரி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி ஃப்ரீயாகவே பே கொடுத்துட்றாங்க. அதுக்கு ஃபுட்டு மட்டும் நீங்கள் வெளியே பார்த்துக்கலாம். அக்காமடேஷன், அதாவது தங்குற இடம் நாங்கள் ஃப்ரீயாக ANNUR I T Iல கொடுத்துட்றோம். சாப்பாடு மட்டும் நீங்கள் வெளியே பார்த்துட்டா போதுங்க. பதினஞ்சு நாள் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டே, அதாவது பதினாறாவது நாளே நான் உங்களுக்கு வந்து ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஃபஸ்ட்டு மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா ten thousand rupees. Second month salary பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா. அதுக்கு மேலே உங்கள் திறமைங்க, உங்கள் திறமையை வளர்த்திட்டு நீங்கள் மேலே மேலே போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கான ஆண்டர்பிரனர்ஷிப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இதில் சொல்லி கொடுத்துட்றோம். அதாவது நீங்கள் ஆப்ரேட்டராக மட்டும் வெளியே போய் இல்லாமல் இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா வெளியே ட்ரைனிங் கேதர் பண்ணிவிட்டு, அதாவது உங்களோட ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேதர் பண்ணிவிட்டு நீங்கள் ஓனர் ஆகிறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம். வெஹிக்கிள் வாங்கி நீங்கள் பர்சனலாக ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கலாம். இதுக்கான சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி தந்துட்டு இருக்கிறோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் நம்மகிட்ட இருந்து ட்ரெயின் ஆகி வெளியே போயிருக்கிறாங்க. நீங்கள் அன்னூர் ஐடிங்கிற பேஜ், அதாவது இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆகட்டும், கூகுள் பேஜ், இதில் எல்லாம் கூகுளில், அதுக்கப்புறம் வெப்சைட்டு, ஃபேஸ்புக் எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள். ANNUR I T பற்றி எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் வந்து ஹைட்ராலிக் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிற ப்ராப்பரான ஒரே ஒரு இன்ஸ்டியூட்டுங்க எல்டிஆர்எக்சிவின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை எல்லாத்தையுமே கூகுள்லேயே சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரைனிங்கை நீங்கள் நம்பி வாங்க. குவாலிட்டி ஆஃப் ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு ஜாப் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். Thank you.